வணக்கம் மேடம், வணக்கம் சார். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, மதுரை தூத்துக்குடி நேஷ்னல் ஹைவேல டோல்கேட், எலியார்பத்தி டோல்கேட்டு தாண்டினதும் பாரப்பத்தியில் On road property, on road property, தேசிய நெடுஞ்சாலைக்கு மேலேயே நம்மக்கிட்டக்க 150 பிளாட்டு மொத்தம். இதில் மோர் தென் ஒரு 80 பிளாட்டுக்கு மேலே புக்கிங் ஆயிடுச்சு. Balance available for sale. எல்லாம் கேட்டட் கம்யூனிட்டி. 40 அடி ரோடு, 30 அடி ரோடு, சோலார் லைட்டு, மரக்கன்றுகள் வரிசையாக, செம்மண் பூமி, உள்ளுக்குள்ளேயே இபி லைன் வந்துருச்சு. வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. செண்டு 3,60,000 ரூபாய். ஸ்லைட்டாக நெகோஷியேட் பண்ணிக்கிறலாம். 2 சென்டில் இருந்து 7 சென்ட் வரைக்கும் பிளாட்டு அவைலபிளாக இருக்குது. 7 லட்சம் பிளாட்டு. ஒரு பிளாட்டு நம்ம இதில் ஆரம்பிக்கிற விலை 7 லட்சம். நீங்கள் 3 லட்சம் டவுன் பேமெண்ட் கட்டிட்டு 4 லட்சம் பேங்க் லோன் போட்டுக்கிடலாம். வீடு வந்து 27 லட்சம். 7 லட்சம் டவுன் பேமெண்ட் கொடுத்துட்டு பேலன்ஸை பேங்க் லோன் பண்ணிக்கிறலாம். தேவைப்படுறவங்க கீழ்கண்ட நம்பருக்கு கூப்பிடுங்க. சைட் விசிட்டுக்கு பார்க்கலாம். மேற்கொண்ட விவரம் வேணும்னா கீழ்கண்ட நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.